வா என்னே, நீ இன்னும் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று
நான் நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
நீ நலமோடு
நான் வயசுக்கு வந்துட்டேன், நான் வயசுக்கு வந்துட்டேன்.
ஆண்மக அப்புறம்
எங்க அம்மா சொன்னாங்களே, எப்படியா நீ வயசுக்கு வந்துட்டா, வயசுக்கு வந்துட்டான்னு சொன்னாங்க.
உங்க அம்மா உன்ன சொன்னாங்க, அது என்ன நீ என்ன சொல்ற?
ஆமா, இல்ல இல்ல உங்க சொல்லிக்கிறேன் நானு. எங்க அம்மா சொன்னாங்க, டே பையா வயசுக்கு வந்துட்டா, பண்ணிக்கிறா கலாகாலத்துல பொண்ணு போய் ஊரு சுத்தாரா கம்நாட்டே அப்படின்னு கேக்குறாங்க.
டேய், உன்ன மாதிரி வீட்டு கலக்காத காலைக்கெல்லாம் ஒரு கால் கட்டு உணவு.
என்ன கால் கட்டு போட்டு பால் கற போறாங்க?
ஒரு பெண்ணை பார்த்து மனமுடித்து அவளை திருமணத்தை முடித்து விட்டால் அவள் காலோ கையோ அதை தான் சொல்லியிருப்பான்.
அதான் அதான் எங்க அம்மா சொன்னாங்க, பையா பண்ணிக்கிறா வாடா போலான்னு சொல்லிட்டு. ஒரு ஐயோ கல்யாணமா எல்லாம் பண்றானுங்களே அப்படி என்ன தாங்குது அதை பார்க்கலாம் அப்படின்னு நானும் பண்ணிக்கிறமான்னு சொல்லிட்டேன்.
சரி விடு.
நேரம் பொண்ணு பார்க்க கிளம்பிட்டோம்.
அப்படியா?
போய் பொண்ணு பார்த்துட்டோம்.
எங்க
பொண்ணு யார் தெரியுமா? எங்க அண்ணன் மட்டும் பொண்ணு.
அந்த மாதிரி எவ்வளவு கட்டுவான்?
எங்க சூடுக்குள்ளாக்குறா? நான் மென்டலா லூசா? அண்ணன் மட்டும் பொண்ணு எவனா கட்டுவானா?
நீதான் சொன்ன, அதனால சொல்றேன்.
அது முழுசா காலுங்க அறுபது கட்டு அடிக்கிறா.
சரி சொல்.
சிடால் ப்ளீஸ் கமான். நாங்க ரெட்டையில போக கூடாது, ஒத்தையில போனோம் அப்படின்னு சொல்லி எங்க அண்ணன் விட்டு போன தள்ளிக்கினே.
அப்படின்னு அண்ணன் மகளை அழைத்து, அண்ணன் மகளை அழைத்து விளங்காதவனை திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம், பொருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம்.
இல்ல இல்ல தள்ளிக்கினே தள்ளிக்கினே. தெரியுதுல, இவன் திருந்த மாட்டான்னு தெரியுதுல. ஏன் திருத்துற? ஏன் எனர்ஜி வேஸ்ட் பண்ற? விட்டு விட்டு அவனே தெரிஞ்சுட்டு வந்து உட்காருவான் அப்படின்னு சொல்லிட்டு ரெட்டையில போகணும்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் போன தள்ளிக்கின்னு நேரா நான் எங்க தெரியுமா போனேன்?
சரி விடு. எங்க போன?
நான் சென்னைக்கு போனேன்.
சென்னை இல்லடா படுபாவி, சென்னை.
ஏதோ ஒரு எண்ணெய் அங்க போலான்னு சொல்லிட்டு நேரா சென்னை இறங்கினேன். இறங்க பொண்ணு பார்க்க போறோமே, சும்மா போக கூடாது, ஜூட்டெல்லாம் வாங்கி போலாம். ஜூட்டு கிடையாது, ஜூட்டு ஜூட்டு
ஸ்வீட்டு ஸ்வீட்டு உன்னை திருத்த முடியாது.
ஏன் நீ வா இல்ல முதல்ல தான் சொன்னேன் நான் அப்படின்னு சொல்லி நேரா ஜூட்டு காடிக்கு போயிட்டேன்.
சரி விடு.
அங்க போனா மைசூர் பாக்கு, ஜிலேபி, ஜாங்கிரி, லட்டு.
மைசூர் பாக்கு, ஜிலேபி, ஜாங்கிரி, யாரும்
ஏ லவடா இந்த பலகாரத்தா செக்கியால் மேரிக்குது பேரு, அது மாதிரி மைசூர் பாக்கா, ஜிலேபி மேரிக்குது பேரு, அது மாதிரி ஜிலேபி ரவுண்ட் ரவுண்டா இருக்குது பேரு, அது மாதிரி ஜாங்கிரியா, இந்த உதிரி உதிரியா இருக்குது பேரு, அது மாதிரி தான் லவடா.
பலகாரத்து லவடாது ஒரு பலகாரம். மைசூர் பாக்கு, ஜிலேபி, ஜாங்கிரி, பூந்திடா.
அது ஒரே கலந்தா பூஞ்சி பலகாரம் தான் லவடா.
இப்ப காலம் அப்படி இருக்கு.
ஆமா ஆமா, எல்லாத்துலயும் ஒரு 25 கிராம் 25 கிராம் வாங்கிக்கிறேன்.
அடேங்கப்பா, ஒரு ஊரே சாப்பிடலாம்.
ஏங்க ஊர் சாப்பிட்டுக்கு வாங்கி போறேன். நான் கட்டி போற பொண்ணு கட்டிக்கிட்டு சாப்பிட்டு வாங்கி போறேன்.
ஓ ஓ ஓ,
ஆனா நான் 1 கிலோ 2 கிலோ வாங்கி போவேன்.
சரி,
ஏன்னா நானே வாங்கி குத்துட்டு சக்கரை நோய் வர வச்சு நானே ஆஸ்பத்திரி அஞ்சு நட என்னத்துக்கு, அதுதான் கொஞ்சமா வாங்கி போறேன்.
சிக்கனத்தை கையாளுற.
ஆமா, வாங்கி நேரா பொண்ணு விட்டு போனேன்.
சரி,
பொண்ணை பாத்துக்கோ, சூப்பர் பிகிருக்கா, இந்த பக்கம் சிலுக்கு, அந்த பக்கம் அனுராதா, மொத்தத்தால நக்குமா.
அம்மா
ஏதோ ஒரு அம்மா அம்மா பொண்ணு சூப்பரா இருக்குது, கட்டினா எவ்வளவு தான் கட்டுவேன், இல்ல நான் தூக்க மாட்டேன்னு சாவுன்னு சொல்லிட்டேன்.
அப்படி ஒரு நுழையில வந்துட்டேன்.
உடனே எங்க அம்மா சொன்னாங்க, டேய் இந்த பொண்ணே உனக்கு கட்டி வைக்க நான் சொல்லிட்டாங்க. உடனே நான் சொல்லிட்டேன், அம்மா இன்னைக்கே நிச்சயதார்த்தம், இன்னைக்கே முதல் இரவு, இன்னைக்கே கல்யாணம்.
விளங்காதவன். சென்னைக்கு நீண்ட தூரம் பயணம் போயிருக்க, நிச்சயம் பண்ணலாம்.
ஆமா
எவனாகிற முதல் ஒரு பண்ண கல்யாணம் பண்ணலாம்.
காலம் மாறி போச்சே, காலம் மாறி போச்சே. நான் நிச்சயதார்த்தம் மட்டும் வேற எவனா தள்ளி மூடுவான். என்னத்துக்கு முதல்ல சேடை ஓட்டு, அப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணிட்டு கல்யாணத்தை வைக்கிறேன். நான் கல்யாணத்தை பணங்கிறவன் எங்கெங்கயோ வச்சிருப்பான், பெரிய சத்தத்துல வச்சிருப்பான், அது இல்லாத கோயில் வச்சிருப்பான், அது இல்லாத வீட்டை வச்சிருப்பான்.
எங்க வைக்கிறேன்? நீ எங்க வச்ச?
ஆனா நான் கல்யாணத்தை எங்க தெரியுமா வச்சேன்?
எங்கடா வச்ச?
நான் தூய்மா சுடுகாட்டுல கல்யாணத்தை வச்சேன்.
விளங்காத எவனாவது சுடுகாட்ட கல்யாணம் பண்ணுவான்?
நான் வைப்பேன் வைப்பேன் வச்சுட்டேன். மணமேடை எங்க தெரியுமா?
மணமடைங்க ஏ உருப்படாதன எரிமலை எவனா கல்யாணம் பண்ணுவான்?
எரி மாடை தான் மணமேடை. நான் வைப்பேனே வைப்பேனே. முகத்தை எதுவுமே தெரியுமா?
எத்தனை எடை பிரம்ம நல்லோர ஒரு காலம் இருக்கு.
நைட்டு 12:30 மணிக்கு முகூர்த்தம்.
3:48 பிறகுதான் பிரம்ம நல்லோரையே பிறக்கிறது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வச்சுட்டேன்.
அதான் விடியற காலம்.
நான் தான் தாலி கட்ட போறேன், நீயா கட்ட போற? வச்சுட்டேன். சாப்பாடு என்ன தெரியுமா? கழுவி கூழ கட்டிக்கிட்டு பச்சை மிளகா வச்ச மாதிரி வாயில.
விசித்திரண்டா
ஆமா வச்சு கல்யாணம்லாம் முடிஞ்சு போச்சு. கல்யாணம் முடிஞ்சிட்டு காலையில ஏற்பாடு நடந்துக்குது. எங்க அம்மா பலகாரம்லாம் போடுறாங்க.
முதலிரவு சாப்பாடு யா அந்த காலத்தாளுங்க
ஒரு பலகாரம் துண்ண முடியல. ஏன்னா எங்க அம்மா அப்படி செய்வாங்க. உடனே எங்க அம்மா சொன்னாங்க என்னை பார்த்துட்டு, டப்பையா மாமியா வீட்டுக்கு போக போற, விருந்தெல்லாம் போடுவாங்க, ஆனா ஒரு நாள் பட்டியாண்டு போறான்னாங்க.
போற மாமியா விட்டு விருந்து.
சரி அம்மா சொன்னாங்களே.
டேய் அப்படின்னு மாமியா விட்டு விருந்துனா சாதாரண விருந்து இல்லை, ஒருவேளை விருந்தாலும் இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க எங்க அம்மா சொன்னாங்க. ஏன்னா எங்க அப்பாவுக்கு அது போல செய்து போட்டாங்களாம்.
ஆமா
அது போல சொன்னாங்க பாரு. ஒரு நாள் ஃபுல்லாக பட்டினியா இருந்தேன். மறுநாள் என் பொண்டாட்டி பஸ் ஏற்றி ஊருக்கு அனுப்பிச்சிட்டு ரெண்டாவது பஸ்ஸில் நான் ஏறி போறேன்.
அமிச்சிட்டு
போயிட்டு அந்த ஊருக்கு கூட்டு வந்து இறங்கிட்டேன்.
என்னாச்சு?
ஜனங்களா ஜே பார்த்துக்குது. பல விட்டு மறுப்புள்ள வரான், பல விட்டு மறுப்புள்ள வரான்னு அவங்கெல்லாம் பார்த்தோன்னு ஒரு குசு வந்துச்சு.
குஷி வந்தது.
நான் தலை குஞ்சிக்கினே போறேன். நான் அது ஒரு ரெண்டு ஆயா பேசிக்குது, முன்னாடி பல விட்டு மறுப்புள்ளை நரம்பு தளிச்சா தலை கோய் மாதிரி குஞ்சிக்கினே போறாங்க.
நானப்பட்டு போறேன். அடடே தன் தரத்தை தானே குறைச்சிக்கிட்ட
இதெல்லாம் நான் கண்டுக்கல. நேரா வீட்டுக்குள்ள போய் நோஞ்சேன்.
போயிட்டியா?
நான் நோஞ்சு தான் தாமசம். எங்க மாமியார் என்ன பார்த்தாலே இல்லையோ வர்றா ஓட்டியாரா வர்றா ஓட்டியாரா புள்ளிமா மாரி குதிக்கிறான். சூத்துல துணி கிடையாது, அவுத்து ஓடி அப்படி ஓடுறான்.
அந்த அளவுக்கு ஒரு மருமக பெருமை.
அப்பதான் நான் நினைச்சேன், இவளை கட்டம் தான் கோத்தால கட்டிருக்கலாமே.
டேய், சில பேர் இப்போ கொஞ்சம் மாமியா இளமையா இருந்து பாசத்தை கொஞ்சம் காட்டின உடனே மனைவி விட்டுறா மாமியால வச்சுக்கிறேன்.
ஐயா அதுல அதுல அதுங்க அதுல பாசத்து சொன்னங்க.
நீ அந்த இடம் போல இருக்கு.
சரி பரவாயில்ல, மாமியா வர்றா ஓடியாறேன், பலகாரம் எப்படி போடுவான்னு உக்காந்தேன். தலை வாழ இலை போட்டாங்க. எங்க மாமியார் போன் சட்டில தூக்கின்னு வரா.
அந்த காலமெல்லாம் போன் சட்டி தான்.
எங்க மாமியாருக்கு போன் சட்டி பெருசு, தூக்கின்னு வரா.
அந்த காலமாச்சு
ஆஹா போன் சட்டி அந்த வச்சுக்குது, பலகாரம் எந்த பெருசா இருக்குன்னு உக்காந்துனேன்.
இருக்குதே அப்படின்னு இருக்கிறேன்.
வந்த உடனே ரெண்டு உண்டை எடுத்து வச்சாங்க. அதை பார்த்தோன்னு வாந்தி வந்துச்சா.
எடை பலகாரத்தை பார்த்து வாந்தி எடுக்குது. என்ன சொல்ற?
எங்க அம்மா விருந்து போடுவோம் விருந்து போடுவோம் சொன்னாங்களே, எங்க மாமியார் பண்ணி புட்டை வைக்கிறா.
எந்த மாமியாலாவது மருமக பிள்ளை பணிபட்டு போடுவாங்க.
கரியால் கரியால் இருந்துச்சுங்க.
அது என்னன்னு கேட்டியா?
நான் கேட்டேன்னா அது என்ன மாமியா பலகாரம்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இது பேர் ஜிம்முலுன்னாங்க.
பாவி கிடைக்காத பலகாரம்.
சரி ஜிம்முலுன்னு சொல்லி என்னென்ன போட்டு செய்யுன்னு கேட்டேன்.
என்னென்ன போடுறீங்க?
கலா கொட்டை வெள்ளம் கவரோட மூத்து போட்டு டுங்கு டுங்குன்னு அடிச்சு நீ என்ன வச்சாலும் எங்க பண்ணி போட்டு பண்ணி போட்டு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தெருத்துல வந்து உக்காட்டேன்.
பண்ணி முடியலதான் தெருத்தல
இந்த தெருத்துன்னு எது கட்டுறான்னு தெரியுமா? மறுப்புள்ள கோச்சிங்கன்னா தான் கட்டுறது கிடையாது.
இப்ப யாரும் கட்டுறதில்லை.
கோச்சினா போடா ரெண்டாவது கல்யாணம் பண்றாங்க.
ஓ என்னடா ஆகுது?
ஏன்னா காலம் மாறி போச்சு. உக்காந்து நின்னேன். என் உடனே என் பொண்டாட்டி ஓடியாடுறா. எங்க எங்க அம்மா தெரியா செஞ்சாங்க, நான் ஏன்னா அஞ்சு போட சொல்றேன் வான்னு கூப்பிடுறாங்க. உங்க அம்மாவை உங்க அம்மா பட்டி போட்டு போடுறா, நீ பார்த்து சும்மா பலால் பழம் போடி நம்பரு.
படுத்துக்கிறேன், அவளும் படுத்துட்டா.
ஆ போய் பார்த்துட்டா. உடனே எங்க மாமியார் ஓடியாடுறா. மரும்புள்ள மரும்புள்ள தப்பா நினைக்காது, நான் தெரியாம செஞ்சு போட்டேன், நாளைக்கு எதனா அடிச்சு போடுறேன் வா வா போடி அப்பா. அவர் மாதிரியா கூப்பிடுறான். போடி நம்பர். அவங்க பார்த்துட்டான். மணி 8 ஆச்சு.
அடடா, பசை கொடுமை.
பசி தாங்க முடியல, உடலை பெரட்டுது.
ஒரு நாள் பட்டினி.
எங்க அம்மா சொன்னான்னு ஒரு நாள் ஃபுல்லா பட்டி இருந்தேன். இங்க நாமத்தை போட்டாங்களே, ஹோட்டலில் பெரட்டுது, வாந்தி வர்றான் பேருக்குது.
சரி
சரி இனிமேல் லாய்க்கு படாது, போய் பத்து தூங்கி வந்துருவோம், காலையில சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நேராக போனேன்.
படாது, படுப்போம். சரி,
நடையில பாய் போட்டுக்கிட்டு முண்டாட்டி பத்துங்கிறான். அவன் நல்லா சங்கடி இருப்பா பொழுது.
நீ சாப்பிட இருப்பாளா?
உடனே பக்கத்தில் பத்துட்டு எங்க மாமியார் ரூமில் தூங்கிறான். லைட்டெல்லாம் நிறுத்திட்டு தூக்கம் வரல, கொட்டல பரட்டுது.
நீ சப்தமா இருக்கு. எப்படி வர? ஒரு நாள் பசி, ஒரு நாள் பட்டினி.
பரண்டு பரண்டு படுக்கிற ஏந்து உக்காந்தினேன். மணி 12 ஆச்சு.
12.
என்னடா இது சாப்பாடு வரல, வெயில் பட்டுது அப்படின்னு உக்காந்துருந்தேன்.
என்னடா அப்படின்னு.
இந்த சிமிழ் வச்சாங்க பாரு, அந்த உரல என் பக்கத்தில் தாங்கிற இருக்குது.
ஓஹோ, நீங்க படுத்திருந்தியா?
இந்த கவுரோட கலா கொட்டை வெள்ளம் போட்டு இடிச்சாங்களே, வாசனை கம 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 கமன்னு வருது.
ஆமா
அட்டா வாசனையே இவ்வளோ அருமையாகுது, பலகாரம் எப்படி இருக்கும், நம்ம தவ நான் சொல்லட்டுமா?
இருக்கும் அப்படின்னு அங்க தூங்கலாம்,
சரி பரவாயில்ல, இவன் எங்க தூங்குறா, அவன் அங்க தூங்குறா, யாருக்கும் தெரியல, கொஞ்சம் நல்லி சாப்பிட்டுலாம் அப்படின்னு மோந்துக்குன்னு போய் உரல்ல கை விட்டேன்.
அள்ளி சாப்பிடலாம். அப்படி மாப்பத்து போட்டு என்ன பச்சை?
பிசு பிசுன்னுக்குது, பிசு பிசுன்னுக்குது.
அது வெள்ளமாச்சு, அப்படிதான் இருக்கு. சரி வெள்ளம்டா அது.
கொஞ்சம் வேசி நக்கனேன்.
நக்கிட்டியா?
ஐயா உங்கூட்டு எங்குட்டு சிமிழு சிமிழு தாத்தா கொஞ்சாமி கோட்டை விட்டியாடா அப்படின்னு வேச்சு வேச்சு நக்கிறேன்.
விட்டுட்டியாடா?
இனிமே வைக்க முடியாது, ஆபத்து பாம்பல தலை உள்ள விடுறான்.
முடியாது.
கொஞ்சம் தலை உள்ள விட்டு உள்ள விட்டு நாக்கள் ரெண்டு தோய்வு தோய்வின தோய்விட்டு எடுத்தும் பாரு, தலை வரல, அந்த கலவோல போய் மாட்டிக்கிச்சு.
உரல்ல தலை விட்டியா? என்னாச்சு? ஏன் வரல? அந்த காலமெல்லாம் இடித்த பலகார சிதறாம இருப்பதற்கு களவோடுன்னு வைப்பாங்க. அது தெரியாம இப்பவும் தெரியாது.
சில பேர் களை ஓடுனா என்னன்னு தெரியாது. இந்த பிளாஸ்டிக் கொள்ள நாய் மாட்டிக்கிது, அது போல மாட்டின்னு மாட்டி தூரம் தூங்க முடியல என்னால. இப்படி என்ன மாதிரி பாயங்க ஆடிக்கு வச்சு டமட்டமானு வீது எல்லாம் வீது. உடனே மாமியார் ஏந்தா, ஏ யாரா திருடுன்னு சொல்லிட்டு உடனே மாட்டின்னு அசிமா போடும் மேயான அவ பத்துட்டான்.
யார்
எடுத்து எடுத்து என்னால் எடுக்க முடியல. அப்படியே நாலு கால் பாசல தோரமாக்கமா போய்ங்கிறேன். அங்கே ஒரு முள்ளு இல்லை, என் வேஸ்ட் மாத்தினா அவுத்து அவுத்துக்கிச்சு அவுத்துக்கிச்சு.
அடடே, அந்த வேலைக்கு வேஸ்ட் இல்லையா?
அப்படியே பிறந்த மேல போய்ங்கிறேன் நான்.
பிறந்த மேனில இருக்கிற
அப்படியே போய்ங்கிறேன். போய் ஒரு புளி மரங்குது, அங்கே போய் முட்டிங்கிறேன்.
சும்மா
என்னால் எடுக்க முடியல. அப்படியே நாலு கால் பாசல தூங்கிட்டேன். எங்க மாமியார் அங்கே தான் பசுமாடு கட்டியிருந்தாப்புளுக்குது. அன்னைக்கு அர்த்தத்துக்கு நீ மேய் போட்டு கிடையாது, நான் தான் தூங்கி நடக்கிறேன்.
பசுமாடு அங்க இல்லையா? ஐயோ
மணி 3 ஆச்சு. எங்க மாமியார் பால் கட்டுற வழக்கம் பழகு நேரா வந்தா கண்ணுக்குட்டி ஆத்து விட்டான்.
ஓ
அந்த கம்நாட்டி கண்ணுக்குட்டிக்கு அவங்க வாத்தா யார் மனுஷன் யாருன்னு தெரியாது. நான் நின்னேன் மாடாங்க நெட்டு முட்டு முட்டு ஐயோ ஐயோன்னு கத்தலான்னு பார்த்தேன். கத்தனா மானம் போடுமே.
மாடம் போடும்.
அது மாலை படிப்பெடுக்க
உடனே எங்க மாமியார் ஓடி இருந்தா அவளுக்கு மாலை கண்ணு பண்ணுது, வெடிக்கால கண்ணு தெரியாது.
மாலகண்ணு
நேரா வந்து நான் தான் மாடுன்னு சொல்லிட்டு ரெண்டு தட்டு கண்ணு தெரியுமா கட்டிட்டு சொம்புல தண்ணி எடுத்துன்னு வரா.
தட்டி கட்டிட்டு
ஐயோ சொம்புல ஏன் தண்ணி எடுத்துன்னு வரா தம்முன்னு பார்த்துட்டேன். நேரா வந்தா தண்ணி எடுத்து செல்லு செல்லு அடிச்சா அதுட்டு கையாத்து வச்சாங்க.
என்னாச்சு?
ஐயோ ஐயோன்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். இவ கத்தன கத்துக்கு பக்கத்தூர் ஜனம் மூணாவது ஜனம் எல்லாம் பேட்டரி வச்சு ஓடியாடுறாங்க. என்ன என்னன்னு. ஐயோ நேற்று பசுமாடு வாங்கிட்டு 4 காமு இன்ச்சு 3 காமு காணுமேடி அப்படின்னா. அடி பாவி இது மாடுல உங்க மரும் போடலாம். நாங்க அவ வெக்கப்பட்டு ரூம் போடல ஓடினா களை ஓடி எடுத்து விட்டாங்க.
போடல
அங்க போச்சு ஓட்டங்க தாங்க வந்து நிற்கிறேன். ஐயா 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 உங்களுக்கு எதனா பால் கறந்தாங்களே
எடுத்தவர ஜென்மத்தை போடா விளங்காத. எங்க போனாலும் வைத்ததை தின்னு அவன் தான் மனிதன்.
ஐயா? நான் அதுக்கு சொல்லலைங்க. இப்ப எல்லாம் புதுசா கல்யாணம் ஆகி பாருங்க, மாமியா ஓட்ட போறத துண்டு வந்துருங்க, இல்ல பாலுக்கு வந்துருவாங்க.
அந்த மாதிரியா தான் பாலகரம்.
சரி விடுங்க, என்ன பண்றது, என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. என்ன பண்றது?
விளக்காத விளக்காத. எந்த காலத்தில் கட்டுக்கதை கொட்டது தாய் அன்பே Manimekalai ஒரு பெண்ண மணந்து ஆனா ஒரு பெண் குழந்தையை பெற்றார்.
ஏதோ கேட்டீங்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளி. Yes of course tell me come on. Yes of course.
பெற்ற தாய் அவள்.
Oh my God, போடுமாங்க. பொண்டாட்டியே தேவையில்லைங்க, பொண்டாட்டியே தேவையில்ல. அவன் தாலி கட்டி போயிடுங்கிறான். ஏன்டா நம்ம தாலி கட்டணும் அப்படின்னு வேதனை போட்டுங்கிறான். சில பேர் டிவியில உட்காந்து கிடப்பான், சில பேர் ஒயின் ஷாப்ல பார்த்து கிடப்பான், சில பேர் இதான் தாலி சவரி மாலை மாலை போட்டு அப்பப்போ ஓடி போறான். எவன் ஓடுறானுங்க? வீட்டுக்கு போனா அரிசி இல்லை, பருப்பு இல்லை, மிளகா இல்லை, அது இல்லை, ஏன் வாங்கி பண்ணான்?
ஆண்மலை சம்பாதிப்பது எதுக்கு?
அப்ப ஏறு வேலை என்ன விட்டு வச்சுக்கிறான்?
ஏறி வேலை.
ஆம்பளை ஃப்ரீயா இருந்தா ஏறு வேலை விட்டு அண்டர்ஸ்டாண்டிங்
ஏறி வேலையே
கம்முனு. இன்னும் ஒரு மாசம் மாட்டோம் ஏறு வேலை ஆட்டிக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்.
1000 ரூபாய். எனது நினைவிருந்த போது என் மகளை கேள்வி என்று பெயர் வைத்து அவளோ வெளிநாடு சென்றவன் படித்துவிட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
எனது மகளை பார்க்க வேண்டும். சீக்கிரமாக சென்று அழைத்துக் கொண்டு வா.
போ போ போ, இட்டு வர போ, இட்டு வர போ. Come on come on.
மூன்று தமிழும் ஓரிடமின்றி பாட வேண்டும் காவிய சிந்தி. நினைவுகள் எந்த நாடு மாறும். நானா மறவே, நானா மறவே, நானா மறவே, நானா மறவே. வீடு என்னும் கோவில் வைத்த வள்ளி மன்னரே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நான் வீடும் உங்கள் தம்பி, நீங்கள் தானே எந்த தந்தை. தாங்கிடும் இதய வேணுமா? நாரா மறவே உன்னை, நாரா மறவே, நாரா மறவே உன்னை, நாரா மறவே.
அப்பா, உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் என்னுடைய வாழ்த்துங்கள் அப்பா.
என் அருமை செல்லமே, அன்பால் அமுதூட்டி தென்பால் தேனூட்டி வெள்ளி கிண்ணத்தை வருத்தும் நிலைமை காட்டு.
அப்பா
காட்டு காட்டு.
வருங்காலத்தில் வாழக்கூடிய என் செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை நான் உன்னை உளமாற வாழ் நலமோடு
அப்பா அப்படியே ஆகட்டப்பா. சரிங்கப்பா.
ஹலோ யோசமா வணக்கம்மா, நல்லா ஏரியா?
வணக்கங்க. நல்லா இருக்கனே.
உன்னை எப்போ பார்த்தது?
ஆமா ஆமா, சின்ன குழந்தைல பார்த்து சொல்றேன்.
ஆமா, டொம்புள்ளியில பார்த்தது.
ஆமா சொல்றேன்.
ஆமா, உன்னை இடுப்பு தூக்கி வச்சுட்டு ஓடுவேன். அண்ணா ஐஸ் வாங்கி குண்ணா, அண்ணா ஐஸ் வாங்கி குண்ணான்னு கேட்பேன். நானும் புளி பாய்ச்சி வாங்கி கொடுப்பேன்.
குல்பி ஐஸ்.
சப்பிங்க இருப்பேன், போய் கூட சப்பிங்க இருப்பேன். அண்ணா உனக்கு ஐஸ் வாங்கி கொடுத்தேன், பல்லா கொடுமா, குத்தாலி கொடுப்பேன்.
ஏய்
நான் அப்படியே முத்தம் கொடுப்பேன்.
பல்லாவே. ஏய்,
சின்ன குழந்தைய கொடுத்து அதை போய் செஞ்சு கிடக்குற.
என்ன அப்பதான் சொன்னாதான் தெரியும் குழந்தைங்களுக்கு என்ன
அப்ப கொடுப்பா சின்ன குழந்தை, பெரிய பிள்ளை.
ஏன் வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது.
பேசுறாங்க.
கணவனுக்கு ஞாபகம் படுத்த.
ஆமா சரிடா. இவ்வளவு நாள் ஆள் எங்க போயிருந்தா?
நான் வெளிநாடு போயிருந்தேன்.
ஓ, நம்ம வெளிநாட்டுல ரொம்ப தொல்லுக்குதாம்மா. எப்படி தான் பாருங்க, பஸ்ஸில் போறீங்களா, மாட்டு வரல போனா நடந்து போறீங்களா, எப்படி தான் பாருங்க?
பிளேன்ல போயிட்டு வந்தேன்பா.
பிளேன்ல இது ஏரோப்ளானா?
ஏரோப்ளேன்ல. ஆமா.
சும்மா பேசுறா. ஏரோப்ளான் கீர்த்தூர் ஊர் பச்சுக்குதா, மேல பஸ் சின்னதா தெரிதா. அப்ப உங்களெல்லாம் குட்டு குட்டி ஆக்கி வச்சுவாங்களா?
ஐயோ அதெல்லாம் இல்லப்பா. கீழ இருந்தாலும் பெருசா தான் இருக்கும், மேல இருந்தாலும் பெருசா தான் இருக்கும். நீங்க பாக்குற உங்களோட பார்வைக்கு அது சின்னதா தெரியாது.
ஓ, இங்கிருந்து பார்த்தா சிந்தா தெரியுது.
ஆமா
சரி விடு, சிந்தா தெரிஞ்சா பேச்சா நமக்கு என்ன வந்துச்சு?
ஆமா ஆமா ஆமா.
அவ்வளோ தொலை போறியா? திடீர்னு பசி செத்தா மேல எங்கன்னா பைசோர் வேலை கட்டி இறங்கி சாப்பாடு போடுறாங்களா, இல்ல புளி சோறு தயிர் சோறுலாம் காலையில் ஏற்று போறீங்களா?
அது டவுன் பஸ்.
டவுன் பஸ் உங்களுக்கு பிரியாச்சே. டவுன் பஸ்னா போதும், பொம்பளைங்க விட்ட மாட்டாங்க, ஓடி போறாங்க அப்படியா. ஆனா ஏரோப்ளான் பிரின்னு சொன்னா போதும், ஒரு ஆயா ஊர் உள்ள இருக்காது, எல்லாம் கவுன் மாட்டினே நான் வெளிநாடு போனா ஓடி போடுவாங்களாம். சரி பரவாயில்ல.
எல்லாம் மேலே இருக்குப்பா, அதுலயே ஏரோப்ளேன்லயே.
இது ஏரோப்ளான் உள்ளவா?
ஆமா.
ஏமா ஏரோப்ளான் உள்ள அடிப்பறி போட்டா ஏரோப்ளான் பச்சுனானே கட்டி ஆகுது.
ஐயோ அடுப்புல பத்த வைக்க மாட்டேங்க, சுவிட்ச் போட்டா வரும்.
சுச்சி காலம் மாறி போச்சு.
ஆமா.
2024 இனிமே யாரும் சோறாக்காதீங்கம்மா. சுத்தி தாட்டு விடுங்க, அதே ஆகி நடக்கும். இனிமே ஆம்பளைங்க வேலைக்கு போகாதீங்கப்பா, சுத்தி தாட்டு விடுங்க, அதே வேலை பார்த்து நடக்கும். அப்பா இனிமே சாமிலாச்சி தெத்துறா நீங்க வராதீங்க, சுத்தி தாட்டு விடுங்க, அதே சுத்தின்னு வந்து உள்ள உக்காந்துக்கும். எல்லாம் சுத்தி வேலை ஆகி போச்சு. சரி பரவாயில்ல, ஃபுல்லா சாப்பிடுற. திடீர்னு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்?
என்னது?
கக்கா எங்க இறக்கி விடுவாங்க?
ஐயோ அதுக்கும் மேலே இடம் இருக்கு.
இது ஏறா போலாம், மேல பறத்துல கக்கா போயிடுங்களா?
ஆமா ஏரோப்ளேன்லயே. ஆமா ஆமா.
அப்ப கீழே நடந்து போலாம், தலை வந்து சாணி மாரி சீ சதறி கட்டா சின்னா. ஐயோ
எல்லாம் வியாது அது தனி சேஃப்டி இங்கே இருக்கு.
ஓ, அது கூட பார்சல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? நான் இட்லி பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், தோசை பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், ஆனா அந்த கக்கா பார்சல் பண்ணி இப்பதான் பாத்துக்கிறேன். சரி, பார்சல் பண்ணீங்களா? பிரிட்ஜில் வச்சு அப்படியே எடுத்து வந்துக்க.
சனி அந்த கதி விடா. ஐயோ வாய கூசல உனக்கு.
நான் தாட்டியா சி பாயில இவ்வளோ கலிச்சு பா, ஏறப்படம் போவாதீங்க பார்த்தாலாம். சரி வா, வெளிநாடு பா, பட்ட படிப்பா வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில் ஆட்ட போகிறேன்.
வா வான்னு கூப்பிடுறாங்க உன்னை. ஆமா, செக் பண்ணி பாரு.
கேள்வி கேட்க போறேன்.
என்ன கேள்வி?
சரி, 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி இங்க இருக்கிற ஜனம் கிட்ட நான் 300 ரூபாய்க்கு வித்துட்டேன். எனக்கு எவ்வளவு லாபம் வரும்? செப்பு நின்ன மாட்டில் எடுக்கமான்.
பின்ன ஆரம்பத்துல
400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி இங்க இருக்கிற ஜனம் கிட்ட நான் 300 ரூபாய்க்கு வித்துட்டேன். எனக்கு எவ்வளவு லாபம் வரும்? செப்பு நீ மாட்டில் எடுக்கமான்.
400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்தாக்கா அட பாவி 100 ரூபாய் நஷ்டம் வரும்.
எவ்வளவு லாபம் வரும்? என்னதா 100 ரூபா நஷ்டம் வருமா?
100 ரூபாய் நஷ்டம் வரும். ஆமா,
கிடையாது, 200 ரூபா லாபம் வரும்.
எப்படி வரும்?
ஆமா, நான் எவ்வளவுக்கு முட்டை வாங்கினேன்?
400 ரூபாய்க்கு முட்டை வாங்குறேன்.
நான் வரல காட்டுறேன்னா 400 ரூபான்னு வரல காட்டுறேன்னா நான் எவ்வளவுக்கு முட்டை வாங்கணும் ஒன்றும் தெரியல. நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி, நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி அது 300 ரூபாய்க்கு தான் 200 ரூபா லாபம்.
இது
400 ரூபான்னு 400 ரூபா.
ஐயோ
இதுதான் கோவிந்தசாமி. யாரும் கண்டுபிடிக்க முடியாது தெரியுமா?
சரி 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 சரி.
சரி பரவாயில்ல, இருக்கட்டும். இன்னொரு கேள்வி.
என்ன கேள்வி?
வண்ணா வெளுக்காத வெள்ளையும், வண்ணா வெளுக்காத வெள்ளையும், உடையார் செய்யாத பாண்டமும், வானமே பெய்யாத மழையும், மூணும் சேர்ந்து ஒரு போல் என்ன செப்பு நீ மாட்ட கமான்.
ஐயா அப்படி நீட்டு.
ஏசதவோ
ஏன்னா இது நான் படிச்ச பாடத்துல கூட வரல.
வராது.
நீ
காப்புரேசு சொல்றான் சொல்லி தருவான் தெரியுமா?
சொல்லு, ஆரம்பத்தில் சொல்ற.
வண்ணா வெளுக்காத வெள்ளையும், உடையார் செய்யாத பாண்டமும், வானமே பெய்யாத மழையும், மூணும் சேர்ந்து ஒரு போல் என்ன செப்பு?
வெள்ளையும் பாண்டமும் மழையும். ஏண்டா இது நான் படிச்ச பாட,
அதெல்லாம் கார்பரேஷன் ஸ்கூல் தான். கரெக்டா சொல்லிட்டானு பாரு, கரெக்டா சொல்லிட்டானு பாரு.
நீ படிச்ச படிக்க ஸ்கூல்ல படிச்சிருக்க
விலகத்தை சொல்றா டேய்.
எப்படிடா?
ஏய் தேங்காய் தாண்டா, விலகத்தை சொல்றா.
ஏய் தேங்காய் தேங்காய் அது எப்படி விளக்கம் இருக்கு?
விளக்கத்தை சொல்றான், அதெல்லாம் தெரியாது அவனுங்களுக்கு.
அதெல்லாம் தெரியாது, தேங்காய் மட்டும் தெரியுமா? அது எப்படி தெரியுமா?
எப்படி அது விளக்கம்?
உள்ள வெள்ளையாக்குது பாரு, உள்ள வெள்ளையாக்குது பாரு, அது ஒன்னா வெளுக்காது.
கத்துக்கிறங்கடா. கத்து. ஆமா, ஓடு பாண்டம் தண்ணி.
மேல இருக்கிற ஓடு, அது உடையார் செய்யாத பாண்டம். உள்ள இருக்கிற தண்ணி, வானமே பெய்யாத மழை. இது மூணும் ஒரு பொருளா தான். Is understanding?
ஆமாண்டா.
I am understanding, no problem. சரி பரவாயில்ல. இன்னொரு கேள்வி.
என்ன கேள்வி?
பஸ் டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குதுன்னா சொல்லு.
இது கூட என்ன போயிருக்கோம்? பஸ் டிரைவர் பஸ் ஓட்டு போறாரு, கண்டக்டர் டிக்கெட் கொடுக்க போறாரு.
இருக்குது. ஏன் கண்டக்டர் ஓட்ட மாட்டாரா?
எப்படி ஓட்டுவாரு?
போய் பாரு, டிரைவராவது பாவம் பஸ் தான் ஓட்டி போறாரு, கண்டக்டர் டிக்கெட் தான் டிக்கெட் தான் எல்லாத்தையும் ஓட்டி போறான்.
எப்படி?
பஸ் டிரைவரும் கண்டக்டருக்கு ஒரு ஒற்றுமை என்ன?
என்ன ஓட்டுருமே?
ஒவ்வொருத்தருக்கா டிக்கெட் குத்தா அவரு கண்டக்டர், ஒவ்வொருத்தருக்கா டிக்கெட் குத்தா அவரு கண்டக்டர், மொத்த பேரு சேர்த்து டிக்கெட் குத்தா அவரு தான் கண்டக்டர்.
ஒவ்வொருத்தர் டிக்கெட் கொடுத்தா கண்டக்டர்.
யாரா புளிமார் பார்த்தா டமா அது ஒண்ணு ரெண்டு வாசி நான் பதில மாட்டேன் பையோ.
ஏன்டா
இப்படி கிடையாதுமா, உண்மையை சொல்றேமா. உனக்கு விலகம் தட்டா இல்லையான்னு பார்த்தேன் நான்.
சரி சரி, என்ன கேள்வி?
சரி, லாஸ்டா ஒரு கேள்வி. ஆண்டவன் எலிக்கா வாழ வச்சான்.
இதுக்கு தெரியும், அதனுடைய படிப்பு அதுக்கு வச்சிருக்கிறான்.
ஏன் என்ன பச்சான் வாழ வைக்கல, உன்ன பச்சான் வாழ வைக்க, எலிக்கு மட்டும் ஏன் வச்சான்?
என் மாட்டுக்கு தான் வச்சிருக்கிறான்.
மாட்டுக்கா வச்சான்னு என்ன தெரியும்?
என்ன மாட்டுக்கு தான் வச்சிருக்கு.
அது கொசு உக்காண்டா தள்ளி விடுறது. ஆட்டுக்கே வால் வச்சான்னு என்ன தெரியும்? அது புடுக்கு போட்டால் தள்ளி விடுறது.
என்ன தெரியும்? நாய்க்கு கூட இருக்குப்பா,
நாய்க்கே வால் வச்சான்னு என்ன தெரியும்? ஏன்னா சாப்பாடு போட்டா நன்றி சொல்ல டிங் டிங்னு ஆட்டு ஓடும்.
குரங்குக்கு தான் இருக்குது.
குரங்கே வால் வச்சான்னு என்ன தெரியும்?
உனக்கு தெரியும்,
மரத்துல இருந்து கீவையா சுத்தி நிக்கிறதுக்கு. ஆனா எலிக்க வால் வச்சான் கிடையாது.
அதாவது அதனுடைய படிப்புக்கு வச்சிருக்கிறான்.
எலிக்கே வால் வச்சான்னு என்ன தெரியும்?
என்ன தெரியும்?
அந்த எலி எப்ப சாவுதோ அப்ப புச்சி போய் போடத்தான். எலிக்கு வாழ வச்சான், நமக்கெல்லாம் 4 பேர் ஆள வச்சான். உனக்கு
அயல்நாட்டில் படைத்தவனை நடக்கிறது தெரியுமா?
எதுக்காக?
என்ன பாப்பா முழாதுக்கிற? ஐயோ,
ஐயோ, அட பாவி, சனி கொடுக்குதே. எனக்கு என்ன கல்யாணம் ஆகலடா.
கல்யாணம் ஆகாதே கோயில் வாங்கிக்கினியா? அட பாயெல்லாம் காலம் மாறி போச்சுடா. நல்ல பட்டா பண்ணி முன்னே சேர ஓட்டுறாங்கப்பா.
அட பாவி, நான் கழுத்துல தாலி இல்லாத நான் வயித்துல நான் புள்ளைய வாங்கி மாட்டேன். யாருன்னா என்ன முன்ன போட்டு பின்னால காரி துப்புவாங்க.
பின்னாடி துப்ப மாட்டாங்க, முன்னாடியே துப்பாங்க.
ஏன் என்ன?
இது போல வாங்கின்னு வந்தா. ஆனா உனக்கு ஆம்பளை வாங்கி தான் கூசாக்குது பேர் சப்பையா இருக்கும்.
ஏய், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிசு தேனு கூட்டு போய்க்குது.
நீ வாய் மூடு.
என்ன எங்க ஆயா கண்ணு தெரியும், நான் நம்ம பிசு பார்த்துங்க இருப்பேன், குழந்தை ஈச்சு போட்டுங்க இருப்பேன்.
யாருன்னா லேடிஸ் கோயில் ஜென்ஸ் போவாங்களா? என்னடா ஆள் மாறி போடுறேன்.
நாங்களாம் தெய்வம் மாரி. அப்பதான் வலி தெரியாது. உனக்கு குழந்தை பண்ண எங்க போவேன்?
நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர் கூட பெற்றுப்பேன்.
டாக்டர் ரெடியா உட்காந்துப்பான், பணம் காசு மாதிரி கத்தி வச்சுன்னு.
ஏய்,
ஆஸ்பத்திரி போட்டு ஒண்ணு கூட ஓய்ங்க போகிறேன், எல்லாம் ஆபரேஷன் தான்.
அதான் எங்களுக்கு உடம்பு வலிக்காது. அது
உங்களுக்கு வலிக்காது. 10 மாசம் ஆனா எங்களுக்கு தான் வலிக்கும்.
ஏன் உங்களுக்கு வலிக்குது?
நீங்க தண்ணி எடுக்க மாட்டீங்க, நாங்க தான் ஏத்துங்க. பாதி பேர் மாற்றான் இப்போ. சரி சரி விடு, இருக்கட்டும்.
கொழுப்பேறி போய் நீங்க மாறினா நாங்க பொறுப்பு என்ன அதுக்கு?
ஏங்க அது எல்லாம் அப்ப போட்டு உக்காந்துக்கிறீங்களே.
என் அருமை செல்வமே, அம்மா, அதாவது ஒரு பெண்ணின் வயது 21 வயது.
ஆமா.
அந்த 21 வயது திருமணத்தை முடித்து இல்லறத்தை இன்புற்றால்தான் வாழ செல்லம் பிறக்கும்.
ம்.
வயது முதிர் திருமணம் செய்தால் பிள்ளையே பிறக்காதுடா.
அப்பா, எனக்கு நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லலப்பா. எனக்கு திருமணம் செஞ்சுக்கணும், நிறைய குழந்தைகள் எல்லாம் பெற்றுக்கணும், நிறைய ஆசை இருக்குது.
ஓ
இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சுக்கணும், நான் ஒரு இடம் நான் போயிட்டேன். இந்த வயதான காலத்துல வயசான காலத்துல உங்களை யாரு பாத்துப்பாங்க?
எனக்கு என்னமா குறை? நம் நாட்டு மக்கள் இருக்காங்க, நான் இருக்கேன், எனக்கு என்ன குறை?
வாழ மூடுங்கப்பா. இந்த நாட்டு மக்கள்லாம் நீங்க பணத்தை கொடுத்தா பின்னால வருவாங்க, இல்லைன்னா வச்சுக்க போயா மண்ணான்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
நீ நினைப்பது தவறு. மக்கள் எவ்வழிய மன்னன் அப்படி நடந்தால் அவனுக்கு எந்த குறையும் வராது.
எஜமா, நான் ஒன்னு சொல்றேன், தப்பா நினைக்க மாட்டேன்.
மக்களுக்கு எனக்கு அந்த குறை வராது.
எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்பட்டு கல்யாணம் பண்ணாதீங்க. அது ஒண்ணு நல்லா இருக்காது, நீ நல்லா இருக்க மாட்டே, நாடும் நல்லா இருக்காது. அந்த பொண்ணு எப்ப சம்மதம் சொல்தோ அப்ப பண்ணி வை, அது ஒண்ணு நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும். சில பேர் இந்த தப்பு தான் நிறைய பண்றாங்க. ஏண்டி அவன் மாமட்டி சொந்த மாமட்டி கட்டிக்கிடி கட்டிக்கிடி வேற எந்த மாப்பிள்ளை நீ கட்டிக்கிட்டுன்றாங்க. அவன் குடிச்சிட்டு அங்கங்க உத போட்டுன்னு வருவான். அப்புறம் கட்டி வச்சு டைவர்ஸில் போய் முடியும். நேற்று கட்டுறான். ஒழுங்கா பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. சொந்தம் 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 சொந்தம்.
சுடர் விளக்காயினும் தூண்டுகோள் இருக்கு, தூண்டுகோள் துணையாக நீ இருக்கிற, எனக்கு என்ன குறை?
அது ஆமாங்க. சரி விடுங்க.
அம்மா, உன் விருப்பம் அதுதான் முறைத்திருக்க மாட்டேன்.
அப்பா
நீ உணவருந்து ஓய்வு.
உள்ள பிரியாணி போய் போய் சாப்பிட்டு போ போ. என்னது யார வராங்களே?
ஆட்டோ ஊரு ஃபுல்லா சுத்தி டீசல் இல்லாம ஆடி கிடக்குது.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
என் நாடு முல்லை நாடு.
இந்து மோட்டம்.
இருந்து போட்டுமா?
ஆமா, என்னங்க இந்து மோடா
சரி, அந்நாட்டு காவல்காரன் இருந்து போடவா? உனக்கு ஓலை வந்துக்குது.
ஓலையா?
ஆமா, 2000 ரூபாய்.
1000 எவ்வளோ? வெட்டு கூலி, வண்டி சத்தம், கட்டுற கூலி.
1000 இருக்கும், 1000 இருக்கும், 1000 இருக்கும்.
பாரா பாரா.
ஐயா,
அவன் 1008 வேலை சொல்றேன், 2000 சொல்றேன். நீ என்ன ஓலை சொல்ற?
நீங்க எந்த ஓலை கேட்டீங்க?
நான் பணம் ஓலை நினைச்சேன்.
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
ஆ நீங்கம்மா ஏறா. அட பாவி, எழுதி தெரியாது கம்யூனிட்டி அவனை எழுதி வச்சுக்கிறான்பா. மொத்தம் தமிழ்ல எழுதி வச்சுக்கிறானே. I only ஆங்கிலம், நோ தமிழ்.
என்ன லிகிதத்துல?
அது தமிழ்ல எழுதி வச்சுக்கிறான், எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாது, ஆங்கிலம் தான் தெரியும்.
ஆஹா, ஒன்லி ஆங்கிலம்.
தமிழுக்கே தத்தி புத்தி, இதுல ஆங்கிலம் ஒண்ணு வாழ்வா,
ஆட விடுங்க, எஸ் தெரிஞ்சா போதாதா, நோ தெரிஞ்சா போதாதா?
அது வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோ.
Of course tell me come on.
டாய், முளைநாட்டாளக்கூடிய மோகன்ராஜ் வரைய மணல் யாதனி, மணிபுரி நாட்டாளக்கூடிய மணிமாற மன்னன் எனக்கு சேர வேண்டிய கப்ப பணத்தை 3 ஆண்டு காலமா செலுத்தவில்லை.
என்ன கல்யாணமா?
இந்த லிகிதம் கண்ட ஒரு வார காலத்துக்குள்ளே இனி எனக்கு கப்ப பணம் செலுத்தவில்லை எல்லாம் நான் உன்னாடு போர் முரசு.
கப்ப பணமா?
டாய், யாருக்கு?
ஐயா
கேட்கிறாய் கப்ப பணம்? எதுக்கு கேட்கிறாய் கப்ப பணம்? அங்கு கொஞ்சம் வேலை ஆடும் கண்ணியில பெண்களுக்கு மஞ்சள் அடித்து பணிபுரிந்தாயா? நாட்டு நட்டாயா? களை பறித்தாயா? இல்ல ஏறு வாட்டினா? இல்ல அண்டதா வாட்டினா? உக்கால போய் துடிக்கிறது மீசை அடக்கு அடக்கு என்று அடக்கி தான் துண்டாகி விட்டது. போடா போல.
அதனால்தான் சுருங்கி விட்டது அந்த மீசை.
டாய், இவன் தூதுவனாக வந்தான்.
சரி.
அம்பை எய்தவன் எங்கே இருக்கிறான்?
ஓஹோ, அப்ப நீ ராவணா, நான் கும்பகர்ணா, அவர் ஆஞ்சநேயர் தூக்கிட்டாரு வாழ.
அவனை விட்டு விநியோகக்கூடாது. அவன் ராமன். டாய், நீ தூதுவனா வந்ததால் பிழைத்தாய்.
ஐயா சரிங்க
இது வந்தார வாழ வைத்த நாடு. நீ பகைவனா இருந்தால் உனக்கு உணவு உண்டு.
ஐயா.
உணவருந்து நீ ஓய்வெடு. உன் நாட்டு மன்னன் சொன்னானே போர் என்று, போரை பணத்தை பெற்றுக் கொள்ள சொல்லு. ஓடே.
ஆகட்டும் ஐயா. ஐயா
எதிரியா வந்தாலும் எங்க நாட்டுக்கு சாப்பாடு போட்டு அனுப்ப வந்து எங்க கடமை.
சரிங்க.
உள்ள பிரியாணிக்கு சாப்பிட்டு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ. டேய், அது கொடுக்கலடா உனக்கு.
தெய்வமே,
சண்டைக்கு வந்தனா என்ன எதுவும் பண்ணக்கூடாது, போ.
வருமுன் காப்போம் சென்று வருகிறேன்.
ஏ போடா. காலைல ஏங்க என்னங்க சண்டைக்கு வந்தாலும் வந்துருவான், என்ன பண்றதுப்பா?
டாய், மாற்றான் படையெடுக்கும் அளவுக்கு நமது நாடு தரங்கட்டு விட்டது. இதற்கெல்லாம் காரணம் யார்?
யாரு ஆளே காணுமா அவரு?
நமது முப்படை தளபதி ஆள வந்தான். இதுவரை என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
சரி, நம்ம ஆயிட்டு வா வா வா.
எங்கிருந்தாலும் சரி.